அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களே, இனி கண்ணீர் விட்டாலும் இது தெய்வம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு முடிவு. நவம்பர் முப்பதுக்கு பிறகு இது இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில கட்டாயம் நடந்தே தீரும். இந்த நிமிஷத்துல இருந்து சொல்லணும் அப்படின்னாலே தனுசு ராசினுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளுமே ஏதாவது ஒருத்தங்க மூலியமா கஷ்டம் என்பது அதிகரிச்சுக்கிட்டே தாங்க இருக்கு. இந்த தனுசு ராசிக்காரர்கள் ஒருத்தங்க மேல அதிகப்படியான நம்பிக்கை, இந்த போன்ற பாசம்லாம் வைப்பாங்க. எல்லாருமே எல்லாரும் மாதிரியும் நம்பிக்கை வைக்கிறது, பாசம் வைக்கிறதுலாம் செய்வாங்க. ஆனா இந்த தனுசு ராசிக்காரர்கள் கொஞ்சம் மேல போய் அதிகப்படியான நம்பிக்கையும் பாசத்தையும் வச்சிருவாங்க. இந்த அதிகப்படியான அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் இந்த தனுசு ராசினுடைய மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கும் மிகப்பெரிய அளவில் தேவையில்லாத குழப்பங்களுக்கும் காரணமாக இருக்கும். இந்த தனுசு ராசிக்காரர்கள் யார் என்ன சொன்னாலும் சரிங்க, அதை அதிகப்படியா யோசனைக்காம வைக்காம அதை அப்படியே நம்பிடுவாங்க. இது எதுவோ அவங்க அவங்க மேல வச்சிருக்கக்கூடிய, அதாவது எப்படி சொல்றதுன்னா, யோசிக்கணுன்றதை விட அடுத்தவங்க மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கைன்னு கூட இதை நம்ம சொல்லலாம். ஏன்னா மற்றவங்க நம்மளை ஏமாத்த மாட்டாங்கப்பா அப்படின்ற ஒரு அதிகப்படியான நம்பிக்கையை மற்றவங்க மேல வச்சிருப்பார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். இப்படி எப்போதுமே மற்றவங்க மேல அதிகப்படியான நம்பிக்கையை வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அவங்க சொல்லக்கூடிய விஷயம் உண்மையானதா தான் இருக்கும். நம்மளை ஏமாத்தி அவங்க என்ன செய்ய போறாங்க, நம்மளை ஏமாத்த மாட்டாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் இது நாள் வரைக்கும் இந்த தனுசு ராசிக்காரர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதாவது மற்றவங்கள சொல்லக்கூடிய விஷயங்களை அதிகமா நம்புவாங்க. இந்த நம்புறதுனாலேயே இந்த தனுசு ராசிக்காரருடைய வாழ்க்கையில நிறைய நபர்கள் இவங்களை ஏமாத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டம் என்பது மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்களாகவே இருக்குது இப்போ வரைக்கும். ஒரு நாள்ல ஒருத்தங்களுக்காக தனக்கு தேவையான விஷயம் தேவைப்படுதுன்னு ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்க, எனக்கு கொஞ்சம் தேவைப்படுது, உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை கூட நான் திருப்பி கொடுத்துறேன் அப்படின்னு ஒரு கேட்குறாங்க. இவங்க தான் நான் வந்து ஏற்கனவே சொல்லிட்டேன், ரொம்ப நம்புவாங்க மற்றவங்களை அப்படின்றதுனால சரிப்பா நான் தரம்பான்னு கொடுத்துட்டாங்க. ஆனா கொடுத்த அந்த செல்வத்தை வாங்குறதுக்கே படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்கறது, அவங்கள பார்க்க செல்வது அப்படின்னு அலைஞ்சி அலைஞ்சு அந்த செல்வத்தை வாங்கினபடியா இல்லைங்க. அதுக்கு மேலேயும் இவர்களால் அவங்கள துன்புறுத்தவும் முடியல. என்னப்பா நீ கொடுப்பேன் நம்பிக்கையோடு நான் கொடுத்தேன், ஆனா இப்படி ஏமாத்துவேன் நம்பி எனக்கு பண்ணுவேன்னு நினைச்சு பார்க்க கூட பார்க்கல அப்படின்னு மனசுல ரொம்பவே வேதனைப்படக்கூடிய நபராக மாறிவிட்டார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். இந்த காதல் வாழ்க்கையில தனுசு ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய துன்பமாவே தாங்க இருக்குது. சந்தோஷமான ஒரு விஷயம் என்பது இவருடைய காதல் வாழ்க்கையில இப்போ வரைக்கும் இல்லைங்க. எந்தனா ஒரு விஷயத்துக்காக விடாதபடியா பிடிச்சு முயற்சி பண்ணாலும் இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில காதல் இப்போ வரைக்கும் ஒன்று சேருதா சேருதா இல்லையான்னு பார்த்தீங்கன்னா கடைசியில பிரிவு தான் ஏற்படுது. அதாவது காதல் இருக்கிற வரைக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருந்திருக்காங்க. ஆனா முடிஞ்ச அளவுக்கு அவங்க வாழ்க்கையில சந்தோஷமா ஏற்படுறதுக்காக எல்லாத்தையுமே செய்யறாங்க. ஆனா கடைசி நிமிஷத்துல தனுசு ராசினுடைய வாழ்க்கை பல சூழல்கள் மூலியமாகவும் குடும்பத்துக்குள் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் மூலியமாகவும் அந்த காதல் பிரிவினைக்கு தான் வருதே தவிர இவங்க எதிர்பார்த்த மாதிரி அந்த காதல் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்கலங்க. இப்படியே போய்கிட்டு இருக்க வாழ்க்கை இனி என்னைக்கு தான் என்னுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுது, இனி எனக்கு தான் என்னுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள்லாம் தீரப்போகுதுன்னு பலவிதமான யோசனைகளிலையும் கஷ்டத்திலையும் தான் இருக்கிறார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். நேரம் கடந்துகிட்டே இருக்கே தவிர இவங்களுடைய வாழ்க்கையில காதல்ன்ற ஒரு வாழ்க்கையில பெரிய பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு இப்போ வரைக்கும். முக்கியமா சொல்லணும்னா இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் நான் சொல்றேங்க, இந்த நிமிஷம் வரைக்கும் நான் சொல்றேன், யாரும் நம்ப மாட்டேங்க. இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க ஒருத்தங்க மேல நிறைய அன்பு வச்சிருவாங்க. அன்பு வச்சவங்க தான் அவங்களுடைய அதாவது தேவைக்காக இவங்களை பயன்படுத்திக்கிட்டு குப்பை மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவாங்க. இவங்களுக்கு கொஞ்ச நாளுக்கு அப்புறமா தான் தெரியும் நம்மளை எந்த அளவுக்கு கேவலமா பயன்படுத்தியிருக்காங்கல்ல, நம்ம தான் இழிச்சுவாய் மாதிரி அவங்க சொல்றதுக்கெல்லாம் ஒன்று ஒன்று நம்பிக்கிட்டு தலையாட்டிக்கிட்டு இருந்திருக்கோம். இப்படி மொத்தத்தையும் நம்முடைய வாழ்க்கையில துன்பத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்களே அப்படின்னு ஒவ்வொரு நாளும் கவலையோடு தான் இருக்கிறார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். இவர்களுடைய மனசுல பட்ட விஷயங்களை பேசிடுவாங்க. ரொம்ப எளிமையா தான் இருப்பாங்க. அதிகமான விஷயங்களுக்கு ஆசைப்பட மாட்டாங்க. அதாவது இவங்களுக்கு பேராசைன்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அது இவங்களுக்கே கிடையவே கிடையாது. ரொம்ப சின்ன சின்ன விஷயங்களை ஆசைப்படுவாங்க. ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் அப்படின்னா சின்னதா ஒரு ட்ரெஸ்ஸு, ஒரு வாழ்க்கையில ஒரு வீடு, அவ்வளவுதான். பெரிய ஆசைகள்லாம் கிடையாது. மற்றவங்களாம் எனக்கு லட்சம் வேணும், கோடிகள் வேணும்னு திரியா திரி தெளிவாங்க. ஆனா தனுசு ராசிக்காரர்கள் மட்டும் அப்படி இல்லைங்க. எனக்கு கொஞ்சமா செல்வம் இருந்தா போதும், என்னுடைய கணவன் கூடயும் என்னுடைய மனைவி கூடயும் நான் சந்தோஷமா வாழ்ந்துருவேன்னு அந்த ஒரு விஷயத்துக்காக தான் போராடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில அந்த செல்வமே நிலைக்காம மறுபடியும் மறுபடியும் புதுதா பிரச்சனை வருவதும் செல்வத்தை இழந்துட்டு நிற்கக்கூடிய நிலைமை தான் அதிகமாகவே இருக்கு இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில. இதனாலேயே இவர்களுடைய வாழ்க்கையில நிறைய விதமான பிரச்சனைகளால இவங்களால எந்த ஒரு விஷயத்தையும் சரியான ஒரு பாதைக்கும் செல்ல முடியல, முடிவுகளும் எடுக்க முடியல. இப்படிதான் இக்கட்டான சூழ்நிலைகளை அதிகமாக சிக்கிக்கொள்கிறார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். இன்றைய நாளும் என்றாவது என்னுடைய வாழ்க்கை மாறிடும்ன்ற அந்த அபிப்பிராயம் இருக்கு பாத்தீங்களா, அது இந்த தனுசு ராசிக்காரருடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் மாற்றத்தை ஏற்படுத்தவே இல்லைங்க. மாறி மாறி பிரச்சனைகள் தான் வந்துச்சே தவிர இவருடைய வாழ்க்கையில அந்த மாற்றம்னு ஒண்ணு நடக்கவும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்கும் நிகழவும் இல்லாம ரொம்பவே கஷ்டப்படக்கூடிய நபராக தான் இருக்கிறார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் அப்படிப்பட்டதாக இருக்குமா? பெரிய பெரிய துன்பங்களும் கஷ்டங்களும் வாழ்க்கையில வருமா அப்படின்னு நிறைய விதமான குழப்பங்கள் இருப்பீங்கல்ல. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றம் ஏற்பட போகுது. அது எந்த அளவுக்கு மாற்றத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்த போகுதுன்றதை பத்தி தான் இந்த ஒரு பதிவுல நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. தனுசு ராசிக்கார நேயர்களே, குடும்பத்துக்குள்ள உங்க மேல அன்பு அதிகரிப்பதற்கான எல்லா நேரங்களும் இப்போது இருக்க போகுதுங்க. குடும்பத்துல உங்க மேல யாருமே அன்பு காமிக்கலன்னு ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர் மீதும், அதாவது ஒருத்தர் மேல இல்ல ஒவ்வொரு நபர் மீதும் பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய எல்லோருமே அன்பு காமிக்க ஆரம்பிப்பாங்க.
இவங்களுடைய வாழ்க்கையில யாருமே நமக்கு சொந்தமா இல்லைன்னு ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பாங்க. ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கையில உங்க சொந்த பந்தத்தை எண்ண முடியாத அளவுக்கு விரிவான பெரிய அளவில சொந்தங்கள் என்பது ஏற்பட போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யார் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சு அவங்க மேல ரொம்ப காதலை வச்சிருந்தீங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில கூட இப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்க போகுதுங்க. நீங்க எதிர்பார்த்தது போல உங்களுடைய வாழ்க்கையில அன்புக்காக இயங்கின தனுசு ராசினுடைய வாழ்க்கையில அன்பு கிடைக்கும். வேலை கிடைக்காம வேலை கிடைக்காம ரொம்ப நாளா கஷ்டப்பட்டு வேலை தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருடைய வாழ்க்கையிலும், அதாவது தனுசு ராசினுடைய வாழ்க்கையிலும் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் இருக்குங்க. யாரெல்லாம் இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையும் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அளவுல கஷ்டங்கள் வந்துச்சோ, இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட ஒரு விஷயம் என்பது இருக்க போறது கிடையாதுங்க. இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அந்த கஷ்டம் என்பது முழுவதுமாக நீங்கி நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். நிச்சயமா சொல்ல முடியும், இவர்களுடைய வாழ்க்கையில இனி பிரச்சனைன்னு ஒண்ணு இருக்க போறது கிடையாது. கண்டிப்பா எதிர்பார்த்த அந்த ஒரு விஷயம் என்பது நடக்கும். இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இன்னொரு ஒரு விஷயம் இருக்குதுங்க. எப்போது பார்த்தாலும் யாராவது ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, என்னால எந்த ஒரு விஷயத்தையும் புரிஞ்சிக்க முடியலையே, என்னை எதுக்கு இந்த அளவுக்கு நெகட்டிவா காமிக்கிறாங்க, நான் என்ன தப்பு பண்ணேன்னு ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட ஒரு விஷயம் என்பது நடக்க போறது கிடையாது. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே தாங்க இருக்கணும். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் வாழப்போகிறார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். இனி வரக்கூடிய காலங்களில் முழுக்க முழுக்க தனுசு ராசினுடைய வாழ்க்கையில் நன்மைகள் மட்டும் நடக்க போகுது. யாரெல்லாம் எந்த ஒரு விஷயத்தை பார்த்து பயந்தாங்களோ கவலைப்பட்டாங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே மாறி நன்மைகள் நடக்க போகுது. இழந்த விஷயத்தை எல்லாத்தையுமே நீங்க உங்களுடைய வாழ்க்கையில திரும்ப அடைய போறீங்க. அது காதலாக இருக்கலாம், செல்வமாக இருக்கலாம், இல்லை கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம், சொத்து சம்பந்தப்பட்டதாக கூட இருக்கலாம். அது இழந்த எல்லாத்தையுமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க திரும்ப பெற போறீங்க. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒருத்தர் மேல ரொம்ப அதிகப்படியான அன்பையும் காதலையும் வச்சிருந்தீங்க. ஆனா அந்த அன்பையும் காதலையும் ஒருத்தர் புரிஞ்சுக்காம உங்களை ஏமாத்திட்டு போயிட்டாங்க. இனி அந்த பிரச்சனைங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில இருக்க போறது கிடையாது. ஏன்னா உங்களுக்கான வாழ்க்கையினுடைய மாற்றங்கள் என்பது ஏற்படும், நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். அதனால கவலைப்படாம முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடன் இருங்கள். தனுசு ராசினுடைய வாழ்க்கையில் இனி கஷ்டங்கள் தீரும், நன்மைகள் என்பது நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்க மற்றவங்க மேல வைக்கக்கூடிய நம்பிக்கையை உங்க மேல வைப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த தனுசு ராசிக்காரர்கள் செய்யக்கூடிய தவறு என்ன தெரியுமாங்க, மற்றவங்க எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லாலும் அதிகமா நம்பிடுறாங்க. இப்படி அடுத்தவங்களை நம்பி நம்பியே வாழ்க்கையில பெரிய இழப்புகளை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்லையாவது அடுத்தவங்க மேல நம்பிக்கை வைக்கிறத விட இவர்கள் மேல நம்பிக்கையை வச்சு அதற்கேற்ற விஷயங்களை செஞ்சாங்க அப்படின்னா சரியானதாக இருக்கும். அதனால உங்க மேல நீங்க நம்பிக்கை வைங்க. உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கும்னு நினைச்சீங்கன்னா நீங்க தாராளமா இந்த ஒரு விஷயங்களை செய்யலாம். நிச்சயமா சொல்ல முடியுங்க, இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கானதாக இருப்பதற்காக நீங்க இதை செய்ய போறீங்கன்னா தாராளமா செய்யுங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில எல்லா துன்பங்களும் நீங்கி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும்.
முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இனி பிரச்சனைகள் இல்லாமல் சந்தோஷமாக வாழ்வீர்கள். சந்தோஷமாக வாழ்வதற்கு ஏற்ற கால நேரங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். முழுமையாக நம்பினால் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் நன்மை நடக்கும். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.